காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
தன்னுடைய சகோதரியை அற்பமாய் நினைத்தபடியினாலே ராகேல் பிள்ளை பெற முடியாதவர்களாய் இருந்தார்கள். ஆனாலும் தனக்கு வாரிசுகள் வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ முயற்சிகள் எடுக்கிறார்கள். ஆனாலும் அந்த முயற்சியில் பலன் இல்லாமல் போய்விடுகிறது. எனவே தன்னுடைய பணிப்பெண்களை யாக்கோப்போடு இணைத்து 2 பிள்ளைகளை பெற்றெடுத்து, தேவன் என் வழக்கை தீர்த்தார், நான் மகா போராட்டமாய் என் சகோதரியோட போராடி மேற்கொண்டேன் என்று சொல்லி தன்னுடைய பணி பெண்களின் மூலமாய் பெற்றெடுத்த பிள்ளைகளின் வழியாய் மகிழ்வுறுகிறார். ஆனாலும் ராகேல் தன்னுடைய வாழ்விலே ஆண்டவரை நோக்கி ஜெபித்திருக்க கூடும். எனவேதான் ஆதியாகமம் 30ஆம் அதிகாரத்திலே தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்தார் என்று சொல்லி, எப்பொழுதும் தன்னுடைய வாழ்வில் தனக்கென்று இல்லாமல் போகின்ற ஒரு சூழலை சந்திக்கும் பொழுது நிந்தைகளும் அவமானங்களையும் நாம் சந்திக்க நேரிடும். அப்படிப்பட்ட ஒரு தருணங்களில் வாழ்ந்து கொண்டிருந்த ராகேலை ஆண்டவர் நினைவு கூர்ந்தது நிமித்தமாய் அவர்கள் பிள்ளை பெற்றெடுக்கக்கூடிய கிருபையை தந்தார். பிள்ளையை பெற்றெடுத்த ராகேல் ஆண்டவரை இவ்வாறாக அழைக்கிறார். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 23வது வசனம், தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொல்லி அவரை அழைத்து தன்னுடைய வாழ்வில் ஆண்டவர் தந்திருக்கிற பிள்ளைக்கு யோசேப்பு என்று பெயரிடுகிறார்கள். யோசேப்பு என்றால் எபிரேய பதத்திலே 2 பெயர்கள் சேர்க்கப்பட்டு வருகின்றது. ஒன்று ஆசாப். ஆசாப் என்னும் வார்த்தைக்கு அவர் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று பொருள். ஜாசாப் என்ற வார்த்தைக்கு கர்த்தர் எனக்கு இன்னும் ஒரு குமாரனை தருவார் என்று பொருள். இப்படிப்பட்ட ஒரு நிந்தையை சந்தித்திருந்த ராகேலுடைய வாழ்விலே அவருடைய நிந்தையை நீக்கிவிட்டார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்விலே அநேக நேரங்களிலே தற்கால சூழ்நிலைக்கு ஏற்ற மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்து கொண்டு திருப்தி அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முழுமையான திருப்தியும் மன நிறைவும் இயேசு ஒருவர் மாத்திரமே நமக்கு தர முடியும். அந்த முழுமையான நிறைவும் ஆசீர்வாதமும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் எப்பொழுதும் கடவுளை நோக்கி அமர்ந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது அவர் நம்மை நினைவு கூறுகின்ற தேவன் மாத்திரமல்ல, விண்ணப்பங்களுக்கு அவர் செவி கொடுத்து நம்முடைய எல்லா விதமான நிந்தையையும் நீக்கி நம்மை விடுவிக்கின்ற தேவனாக இருக்கிறார்.
நம்மை எல்லா விதமான நிந்தைக்கும் விலக்கி காக்கின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை விடுவிப்பார், நம்மை நினைவு கூர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளின் வழியாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.